முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய Wrestling Crazy சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஸோ யூடியூப் போயிட்டு Wrestling Crazy அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா நம்மளுடைய இந்த லோகோ போட்டு ஒரு சேனல் வரும். ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுல நிறைய பேரோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். So Roman Reigns, Randy Orton, John Cena இந்த மாதிரி நிறைய ரெஸ்லரை பத்தி ஸோ ஃபுல் டீடைல்டான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கேன். ஸோ அந்த சேனலுக்கு போய் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வரப்போற Raw and SmackDown லைவ்ல என்ன நடக்க போகுது, ஸோ என்னென்ன மேட்ச் எல்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரா. ஸோ ரால வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மேட்சஸ் இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மொத்தமா அஞ்சு செக்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. மூணு மேட்ச் ரெண்டு செக்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பாபி லாஷ்லி வர்சஸ் ஃபின் பேலருக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. போன வாரம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் வந்துச்சு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Elias versus Jeff Jarrett. So இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கும் ராயல் ரம்பிள். ஸோ போன வாரம் ரா எபிசோட்லயும் ஒரு கான்ட்ரவர்சல் நடந்துச்சு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப் ஜாரட்டுக்கும் லாயஸ்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி அபிஷியல் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர்ல நடக்க போற சோ உமன்ஸ்க்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்ல ஆட் ஆவறதுக்கான ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது. சோ ரெண்டு டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா Sasha Banks and Bayley versus Nikki Cross and Alicia Fox. So இவங்க ரெண்டு டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்காக கலந்துக்கிறதுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு செக்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கர்ட் ஆங்கிள். சோ இதுக்கப்புறம் அவர் டபிள்யூ டபிள்யூல என்ன பண்ண போறாரு, சோ ரா ஜெனரல் மேனேஜரா இருந்தார் இது வரைக்கும். சோ இதுக்கப்புறம் அவர் என்னவா இருக்க போறாரு ரால அப்படின்றத பத்தி அவரே சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. சோ கர்ட் ஆங்கிள் ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட் பேசுவாரு. சோ அவருடைய ஃபியூச்சரை பத்தி அவர் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Stephanie McMahon and Becky Lynch. So இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டாக் ஷோ நடக்கும். சோ ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. சோ ரெசல்மேனியா மேட்சை பத்தின ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறதுக்காக ரெண்டு பேரும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு. மொத்தமா மூணு மேட்சஸ் ரெண்டு செக்மெண்ட் ரால நடக்க போகுது. ஸோ இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மேக்சிமம் அபிஷியல் கன்ஃபர்மேஷனே பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஸ்மாக்டவுன் லைவ்ல மூணு மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ மூணு மேட்ச்மே ஓரளவுக்கு நல்ல மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா the Club versus Rusev and Shinsuke Nakamura. போன வாரம் ஸ்மாக்டவுன் லைவ் முடிஞ்ச உடனே பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரூசேவ் கிட்ட போயிட்டு ஸோ the club வந்து பாத்தீங்கன்னா அவர் பிரச்சனை பண்ணாங்க. ஸோ அதனால ஷின்சுகே நாகமுரா வந்து ரூசேவுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா the Club versus Rusev and Shinsuke Nakamura இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. ஸோ மேக்ஸிமம் இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ரூசேவும் ஷின்சுகே நாகமுராவையும் ஒரு டாக் டீம் டிவிஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் ரூசேவ் சொல்லியிருக்காரு, ஸோ இந்த ஒரு மேட்சுக்காக மட்டும்தான் டாக் டீம், மத்தபடி டாக் டீம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Randy Orton versus Mustafa Ali. So இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எலிமினேஷன் சேம்பர்ல ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்காக மோத போறாங்க. ஸோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஆர்டனுக்கும் முஸ்தபா அலிக்கும் ஸோ வர்ற வாரம் ஸ்மாக்டவுன் லைவ்ல ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கு அப்படின்ற மாதிரி அபிஷியல் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Daniel Bryan versus Jeff Hardy. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வரப்போற ஸ்மாக்டவுன் லைவ்ல நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் அபிஷியல் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ ராவை பொறுத்த வரைக்கும் மூணு மேட்ச், ஸ்மாக்டவுன் லைவை பொறுத்த வரைக்கும் மூணு மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. இது இல்லாம அடிஷ்னலா நிறைய மேட்சஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நீங்க இந்த வாரம் ரா அண்ட் ஸ்மாக்டவுன் லைவை பார்க்க ஆர்வமா இருக்கீங்களா? ஸோ எந்த மேட்ச் இந்த வாரம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க எதிர்பார்க்கிற மேட்ச் என்னவோ அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நம்மளுடைய other channel so wrestling crazy channel இருக்கு. ஸோ அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட லிங்க்கும் கீழே கொடுத்துருங்க. ஸோ அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.